அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியத்துக்குரியவர்களே, மனிதர்களுக்கு இயல்பாகவே இரண்டு ஆசைகள் இருக்கும். என்னென்ன ஆசைகள் என்று சொன்னால், ஒன்று நீண்ட ஆயுளோடு வாழ வேண்டும், இரண்டாவது செல்வந்தர்களாக வாழ வேண்டும் என்ற ஆசை ஒவ்வொருவருக்கும் நிச்சயமாக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் இந்த இரண்டு ஆசையும் மனிதர்களுக்கு நிறைவேற ஒரு அறிவுரையை சொல்லித் தருகிறார்கள். என்னவென்று சொன்னால், மன் அஹப்ப ஐயுப்சிதலஹு ஃபி ரிஸ்கிஹி வயுன் சாலஹு ஃபி அதிரிஹி. ஒருவன் தன்னுடைய வாழ்நாள் நீடிக்கப்பட வேண்டும் என்றும் தன்னுடைய ரிஸ்க் விசாலமாக்கப்பட வேண்டும் என்றும் எண்ணினால் இரத்த உறவை பேணிக் கொள்ளட்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ இந்த இரண்டு ஆசையும் நமக்கு நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் குடும்ப உறவோடு, அதாவது இரத்த உறவோடு நாம் இணங்கி இருக்க வேண்டும். அதே மாதிரி இன்னொரு அசி ஹதீஸில் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, லா எதுகளில் ஜன்னத்தை காத்தியோன், அதாவது குடும்ப உறவை முறித்து வாழ்பவன் சொர்க்கம் செல்ல மாட்டான். கணித்துக்குரியவர்களே, இரத்த உறவோடு இணைந்து வாழ்ந்து இந்த இரண்டு நன்மையும் பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் தாலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும்.